எழுமலையின் பெருமாள் எரசின்னம நாயக்கரின் சபதம். எழுமலையின் மண் 1000 ஆண்டுகளின் நினைவுகளை தாங்கி நிற்கிறது. கல்மேல் விழும் உளியின் ஒலி, மரமேடைகளின் முறுமுறுப்பு, வெயிலில் வியர்க்கும் மனிதர்களின் உழைப்பு, இவை அனைத்துக்கும் நடுவில் ஒரு கனவு, ஒரு சபதம், ஒரு பெருமாள் கோவில் உருவாகிக் கொண்டிருந்தது. அந்த காலம் எழுமலை ஜமீன்தார் எரசின்னம நாயக்கர் ஆட்சி செய்த காலம். அவர் ஒரு அரசன், ஆனால் அதற்கு மேலாக ஒரு பக்தன். சிறுவயதில் ஒரு இரவு, போரின் பயம், பசியின் வேதனை. அந்த இருளில் ஒரு ஒளி, சங்கு சக்கரம் தாங்கிய கரிய மேகநிற உருவம். இந்த மண்ணை காப்பாற்றுவாய், நீ ஆளும்போது எனக்கு ஒரு இல்லம் எழுப்புவாய். அது கனவா அல்ல அருளா? அந்த நாளிலிருந்து எரசின்னம நாயக்கரின் மனதில் ஒரே இலக்கு. எழுமலை ஜமீன்தாராக பொறுப்பேற்ற முதல் நாள், அரண்மனை இல்லை, ஆடம்பரமில்லை, ஏரிகள், வயல்கள், அன்னதானம். மக்கள் சொன்னார்கள், நமக்கு ஒரு அரசன் கிடைத்திருக்கார், ஆனால் அவர் அரசன் போல நடக்கவில்லை. ஒரு மாலை எழுமலையின் உச்சியில் நின்று சூரியன் மறைவதைப் பார்த்தார் நாயக்கர். அப்போது ஒரு முதிய சித்தர், ஏன் இங்கு நிற்கிறாய் அரசே? என் கனவுக்கு கடன் தீர்க்க பெருமாளுக்கு கோவில் கட்ட நினைக்கிறேன். சித்தர் சொன்னார், இந்த கோவில் பணத்தால் அல்ல, வியர்வையால் எழ வேண்டும். அடுத்த நொடி அவர் இல்லை. உளி சத்தம் தொடங்கும். அன்றே தொடங்கியது கோவில் கட்டும் பணி. கல் வெட்டுபவர்கள், சிற்பிகள், விவசாயிகள். எரசின்னம நாயக்கர் கூட கல்லை தூக்கினார், சுண்ணாம்பு கலந்தார். இது என் கோவில் அல்ல, எழுமலையின் கோவில் என்று சொன்னார். உணர்ச்சி அதிகரிப்பு. ஒரு நாள் கல் சரிந்து விழுந்தது. ஒரு தொழிலாளி காயம். அரசன் ஓடி வந்தார். அவனை தன் தோளில் தூக்கினார். ஒரு உயிர் வலியால் இந்த கோவில் எழுந்தால் அது பெருமாளுக்கு அவமானம். அன்றைய நாள் வேலை நிறுத்தப்பட்டது. காற்று மின்னலொலி. கோபுரம் உயரும்போது பெரும் புயல். மக்கள் பயந்தார்கள். தெய்வகோபமோ என்று சொன்னார்கள். எரசின்னம நாயக்கர் கோவில் நடுவே நின்றார். கைகளை கூப்பி, தவறு எனில் தண்டனை எனக்கு, மக்களுக்கு அல்ல. அந்த இரவு புயல் நின்றது. பல ஆண்டுகள் கழித்து கருங்கல்லில் நின்றார் எழுமலைப் பெருமாள். கருணை நிறைந்த பார்வை. திருக்குட.